ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம் சார். அந்த வகையில கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
வாழ்க்கையில் எவ்வளவு வறுமை இருந்துக்கிட்டு இருந்தால் கூட சமூகத்துக்கு முன்னாடி பெருமையாக வளம் வரக்கூடிய பாக்கியம் அருமையாக இருக்கக்கூடிய ராசிகளில் கன்னி ராசிக்கு பங்கு இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான கன்னி ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஆரம்பத்தில் பூமிகாரகன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம் சார். அந்த வகையில கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசி அதாவது வாழ்க்கையில் எவ்வளவு வறுமை இருந்துக்கிட்டு இருந்தால் கூட சமூகத்துக்கு முன்னாடி பெருமையாக வளம் வரக்கூடிய பாக்கியம் அருமையாக இருக்கக்கூடிய ராசிகளில் கன்னி ராசிக்கு பங்கு இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான கன்னி ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஆரம்பத்தில் பூமிகாரகன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால புதிய பூமி வாங்கக்கூடியது, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடியது, அதிக வருஷமாக ஆசைப்பட்ட சொந்த வீடு அமையக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்கள் மெல்ல மெல்ல நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக ஆவணி மாதம் அமையும். ஒன்று. அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வந்து கடக ராசியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தானாதிபதி சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணம், புகழ், அந்தஸ்து இதுவெல்லாம் பரவலாக உயரக்கூடிய மாதமாக கன்னி ராசிக்கு அமையப்போகுது. இன்னொன்று, எல்லாவற்றுக்கும் மேலாக கலஸ்தர காரகன் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இருக்கிறதுனால அந்த புதன் பகவானுடைய சொந்த வீடாக இன்னொரு வீடு மிதுன ராசியாக இருக்கிறதுனால அந்த மிதுன ராசியில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதால அந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது மிகையான யோகத்தை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதுனால கண்டிப்பாக கன்னி ராசியை சேர்ந்தவங்க, அதுவும் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றமான இடத்துல ஏற்றமான குடும்பத்தில் வந்து திருமணம் உறுதியாகக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும். சுக்கிர பகவான் கலஸ்தர காரகனாக இருக்கிறதுனால இந்த மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உறுதி கொடுக்குது அப்படிங்கிறத விட அந்த சுக்கிர பகவானோடு சுப கிரகமாகிய குரு பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால திருமணத்தை கொடுக்கும் பொழுதே மறுமணம் இல்லாத திருமணத்தை கொடுக்கக்கூடிய மகா பாக்கியமும் இந்த ஆவணி மாசத்துல கன்னி ராசிக்கு அமையுது.
எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய தகுதியான இடத்துல வந்து நமக்கு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாகவே கொடுக்கும். பெண்ணாக இருந்துன்னு வைங்களே, நல்ல இடத்துல நல்ல ஆண் கிடைக்குது அப்படிங்கிறத விட நல்ல குடும்பமே கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் கன்னி ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு திருமண வயசு வந்து கூட திருமணம் ஆகலைங்கிற ஒரு கவலை இருந்துகிட்டு இருக்கும். இந்த உலகத்தில் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அதாவது நம்ம நாட்டில் வந்து நூற்றி நாற்பது கோடி இருக்குது, நூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நூற்றி நாற்பது கோடியில் ஒரே ஒருத்தராவது உங்களுக்கு மண மகளாகவோ அல்லது மண மகனாகவோ அமையாமல் மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி கஷ்டம் இல்லாமல் இஷ்டப்பட்ட திருமணம் அமையக்கூடிய, கஷ்டப்பட்ட வாழ்க்கை மாறக்கூடிய அதிர்ஷ்டகரமான மனைவி அல்லது அதிர்ஷ்டமான ஆண்மகன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து யாரை திருமணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அடையாளம் காணக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஆவணி மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இது நாள் வரையில் எவ்வளவு விரயம் ஏற்பட்டதோ, இது நாள் வரையில் எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டதோ, இவ்வளவு நாளாக எவ்வளவு கஷ்டம் வந்ததோ, அந்த கஷ்ட நஷ்டங்களுக்கு மேலே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆதித்ய பகவான் சூரிய பகவானும் இருக்கிறாரு. ஆக ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கை களை கட்டக்கூடிய வாழ்க்கையாக, அதாவது உங்களுடைய காட்டில் அடமழை விளையக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமையும்.
சிறப்பு சார். கன்னி ராசிக்காரங்களுக்கு பேர்ல தான் கண்ணீர் இருக்கு, கல்யாணமே நடக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க சார். அவங்களுக்குலாம் வந்து பெரிய நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க. அதுவும் நல்ல மாப்பிள்ளை நல்ல பெண் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த மாதம் அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கீங்க சார். இவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டா இன்னும் மேன்மை அளிக்கக்கூடியவையா இருக்கும் சார்?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிறது தரணியில் உயரக்கூடிய பாக்கியத்தை ஆவணி மாதம் முழுவதும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த தாய் மூகாம்பிகை வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாட்களில் அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகை வழிபாடு அப்படிங்கிறது வந்து வெறுமனே வெள்ளிக்கிழமை அல்லது செல்வம் தரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுக்கு மேலே ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ராகு காலத்தில் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. அதாவது மாத திதி தேவதா பிரசன்னப்படி மாதாந்திர தெய்வ வழிபாடுகள் படி இந்த மாதிரியான அதாவது தாய் மூகாம்பிகை தெய்வ வழிபாடு சிறப்பு அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கக்கூடிய நேரம் வந்து ராகு கால நேரமாக இருந்ததுன்னா ஏகமான ஒரு ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும்.
ஒரு சில திதிகள் விதியை கூட மாற்றக்கூடிய வலிமை இருக்கிறதாக திதி சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில் அந்த திதி சாஸ்திர பிரசன்னப்படி இந்த மாசத்துல வந்து தாய் மூகாம்பிகை வழிபாட்டுக்கு மேலே இந்த மாதிரியான, அதாவது இந்த ராகு கால நேரத்தில் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மை. எதற்காக திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்கு நல்லது சொல்லியிருக்கீங்க சார், என் வாழ்க்கையில் நல்லதே நடக்கலை சார், எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு சார் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறீங்க. கன்னி ராசிக்கு நல்லது அப்படிங்கிறது உள்ளது உள்ளபடியே நல்லது தான், அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து கவனித்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கக்கூடாதோ அந்தந்த இடத்துல அந்தந்த கிரகங்கள் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான தடை தாமதம், விருப்பப்பட்ட வாழ்க்கை வந்து வெறுக்கப்பட்ட வாழ்க்கையை மாறுவது அப்படிங்கிறது இயல்பு. அந்த மாதிரி வெறுக்கப்பட்ட வாழ்க்கையில் கூட உங்களுக்கு நல்லதொரு நன்மை செதுக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிகழ்ச்சியில் வந்து ஒவ்வொரு திதி தேவதா பிரசன்னப்படி ஒரு சில விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மாத தேவதா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தாய் மூகாம்பிகை அம்மை வழிபாடு வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு மேலே ஒவ்வொரு நாளுமே கன்னி ராசிக்கு வரக்கூடிய கஷ்டங்களை வந்து களைந்தெடுக்கணும் அப்படின்னா, அந்த கஷ்டங்களிலிருந்து நீங்கள் வந்து தப்பிச்சு வரணும் அப்படின்னா, அந்த கஷ்டங்களிலிருந்து நீங்கள் மிகப்பெரிய கர்ஜனையான வாழ்வு வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய ராசிக்கு வழிபட வேண்டிய தெய்வம், அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எழுத்துக்கள், உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வர்ணம், அதாவது நிறம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினசரி ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களுக்கு மிக மிக தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்குது. விருப்பம் உள்ளவங்க நிகழ்ச்சியை பார்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய அடிமனசில் இருக்கக்கூடிய ஆசை.
Super sir. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜாதகத்திலேயே வந்து நல்லா இல்லை அப்படின்னாலுமே கூட தாய் மூகாம்பிகை வழிபாடு ராகு காலத்துல செய்யறதுனால மிகப்பெரிய மேன்மை வந்து இருக்கும் அப்படின்னு வந்து நம்பிக்கையோட சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.